இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த சில ஆண்டுகளாகவே சின்னத்திரை நடிகர்களோட அடுத்தடுத்த மரணம் ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்திட்டு வருது. நடிகர் நேத்ரனோட திடீர் மறைவு ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 6 மாத காலமா நுரையீரல் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வந்த அவரு சிகிச்சை பலனளிக்காம டிசம்பர் 3ஆம் தேதி இரவு உயிரிழந்தாரு. குழந்தை நட்சத்திரமா சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்ச நேத்ரன் அதுக்கப்புறம் சீரியல்ல அறிமுகமாகி கடந்த 25 ஆண்டுகள்ல பல்வேறு தொலைக்காட்சி தொடர்கள்ல மாறுபட்ட கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காரு. இவருடைய காதல் மனைவி தீபா நேத்ரனும் ஒரு முன்னணி serial நடிகை. இவரும் சினிமாவில இருந்து சீரியலுக்கு வந்து சின்ன திரையில ஏராளமான ஹிட் தொடர்கள்ல நடிச்சிருக்காரு. இவங்களை தொடர்ந்து இவங்களுடைய 2 மகள்களும் பெரும் கனவுகளோடு கலைத்துறையில காலடி எடுத்து வச்சிருக்காங்க. மூத்த மகள் அபிநயா கனா காணும் காலங்கள் சீசன் 2ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற நிகழ்ச்சியில தன்னோட தந்தை கூட இணைஞ்சு பங்கு பெற்றிருந்தாங்க. சீசன் 2ல இவங்க 2 பேரும் டைட்டில் வின்னரா அசத்தி இருந்தாங்க. ரெண்டாவது மகள் அஞ்சனா தன்னோட அக்கா கூட இணைஞ்சு யூடியூப் சேனல் நடத்திட்டு வந்த நிலையில தற்பொழுது ஒரு திரைப்படத்துல ஹீரோயினா அறிமுகமாகி இருக்காங்க. கவின் நடிப்புல டாடா அப்படின்ற வெற்றி படத்தை இயக்குனர் இயக்குனர் கணேஷ் கே பாபு அடுத்ததா ரேவன் அப்படின்ற படத்தை கதை திரைக்கதை எழுதி தயாரிக்கிறாரு. அவரோட இணை இயக்குனரா பணியாற்றின கல்யாண் கே ஜெகன் இந்த படம் மூலமா இயக்குனரா அறிமுகமாகி இருக்காரு. அறிமுக நடிகர் அஜய் கார்த்திக் இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறாரு. இந்த படத்தோட பெரும்பாலான படப்பிடிப்பு முடிஞ்ச அப்புறம் தயாரிப்பு பணிகள் நடைபெற்றுட்டு வருது. தன்னோட 2 மகள்களும் சினிமாவில் பெரும் உயரத்தை தொடணும் அப்படின்றது தான் நேத்ரனோட கனவா இருந்தது. ஆனா தன்னோட மகள் ஹீரோயினா நடிச்சிருக்கிற படத்தை பார்க்காமலேயே இந்த உலக விட்டு நீங்கி இருக்கிறது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.